Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரோட பிரச்சனையா? எப்பவும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்களா? அப்போ இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் உங்களுக்கு அடிக்கடி சண்டை வருகிறதா? இல்லை அவர்களுடன் ரொம்ப உறவாக பழகுறீங்களா? இல்லை உங்கள் பக்கத்து வீட்டுக்காரரோடு எப்படி பழகுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறீங்களா? எல்லாத்துக்குமே சிம்பிள் தீர்வு இருக்குது. உங்கள் அண்டை வீட்டாரை கையாள்வது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. அவர்கள் சிசிடிவி கேமரா போன்றவர்கள். நீங்கள் அவர்களை ஒருபோதும் மறைக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் அங்கேயே வாழ்கிறார்கள். உங்களுக்கு அவர்களின் உதவி எப்போதாவது தேவைப்படலாம். இது ஒரு சவாலான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் சரியான அணுகுமுறையுடன் உங்கள் அண்டை வீட்டாருடன் பழகும்போது உங்களுக்கு இடையே வரும் மோதல்களை குறைத்து அமைதியான வாழ்க்கை சூழலை பராமரிக்கலாம். அத்தகைய அண்டை வீட்டாரை கையாளும் போது செய்யக்கூடிய சில விஷயங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் பக்கத்து வீட்டாருடன் நட்பாக பழகுங்கள். அவர்களுடன் அமைதியான மற்றும் வெளிப்படையான உரையாடலையும் உறவையும் தொடங்குங்கள். உங்கள் கவலைகள் மற்றும் பிரச்சனைகள் பற்றி மோதலுக்கு வழிவகுக்காத வகையில் அவர்களிடம் வெளிப்படுத்துங்கள். இதை குற்றச்சாட்டாக கூறாமல் அவர்களிடம் நீங்கள் சந்திக்கும் பிரச்சனையாக கூறுங்கள். ஒவ்வொருவருக்குமே தனி உரிமை உள்ளது. அதன் அடிப்படையில் ஒருவருக்கு ஒருவர் தனிப்பட்ட இடத்தை மதிக்கவும் எல்லைகளை வகுக்கவும் முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த அணுகுமுறை பெரும்பாலும் தவறான புரிதல்களை தவிர்த்து சிறந்த தொடர்புகளை ஊக்குவிக்கும் என்பதால் அவர்களின் பக்கத்தையும் கேட்க தயாராக இருங்கள். பெரும்பாலும் பக்கத்து வீட்டுக்காரர்களால் நீங்கள் அதிக பிரச்சனைகளை சமாளிக்க நேரிடும். இது உங்களுக்கு கவலையையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். ஆதலால் உங்களுடைய அண்டை வீட்டாருடன் தொடர்பு கொள்வதில் எல்லைகளை நிர்ணயிப்பது ரொம்பவுமே முக்கியமானது. தனி உரிமை முக்கியமானது என்பதால் அதை பணிவாக ஆனால் உறுதியாக அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதில் நீங்கள் அரட்டை அடிக்கக்கூடிய நேரங்களை குறிப்பிடுவது அல்லது சில தலைப்புகளை பற்றி பேசுவது அல்லது விவாதங்களை பணிவுடன் நிராகரிப்பது ஆகியவை அடங்கும். எல்லைகளை அமைப்பதன் மூலம் மரியாதைக்குரிய உறவை உங்களுடைய அண்டை வீட்டாருடன் பராமரிக்கும் போது உங்கள் தேவைகளை உறுதிப்படுத்துகிறீர்கள். உங்கள் உறவின் இணக்கமான மற்றும் நன்மையான அம்சங்களில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரருடன் நேர்மறையாக நேர்மறையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் விஷயங்களை பகிர்வதில் ஆர்வம் காட்டும்போது அல்லது தேவைப்படும் நேரத்தில் எப்போதாவது அண்டை வீட்டாராக அண்டை வீட்டாராக இருக்கும்போது அது நல்லுணர்வை வளர்க்கவும் மிகவும் இனிமையான சூழ்நிலையை உருவாக்கவும் உதவும். ஒருவருக்கு ஒருவர் உதவியாகவும் நண்பர்களாகவும் இருக்க முயற்சி செய்யுங்கள். தேவைப்பட்டால் சட்ட உதவியை நாடுங்கள். சில நேரங்களில் நீங்கள் நினைப்பது போல உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் மோசமான நபராகவோ அல்லது உங்களுக்கு தொல்லை தரும் நபராகவோ இருக்கலாம். அடிக்கடி உங்களுக்குள் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி ஏற்படும் போது அவை பெரிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால் உங்களுக்கு தேவைப்படும் போது சட்ட உதவியை பெறுங்கள். அண்டை வீட்டு சச்சரவுகள் தொடர்பான உள்ளூர் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளுடன் உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய அக்கம் பக்கத்தினரிடம் நடந்து கொள்ளும் விதம் சட்ட வரம்புகளை மீறினால் அல்லது மிகவும் சிக்கலாக இருந்தால் சட்ட ஆலோசனையை பெறுவது உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களின் விருப்பங்களையும் சாத்தியமான செயல்களையும் புரிந்து கொள்ள சொத்து அல்லது அண்டை வீட்டு தொடர்பான பிரச்சனைகளில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு வழக்கறிஞரை அணுகி உதவி பெறவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.